குறளோவியம். முக்காலமும் உணர்ந்த வள்ளுவ பெருந்தகையின் குறளோவியத்தில் இன்று அதிகாரம் 87 பகைமாட்சி என்ற தலைப்பிலே வருகின்ற பாடல் 867வது. கொடுத்தும் கொழல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. கொடுத்தும் கொழல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாது செய்வான் பகை.
எவ்வளவு பொருள் செலவானாலும் பரவாயில்லை, அந்த நரித்தலையனின் பகையை நான் பெற்றாக வேண்டும். அப்படி பெறுவதுதான் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஊட்டக்கூடியதாகும். அருகில் அமர்ந்திருந்த புலவரிடம் அவரால் புகழ்ந்து பாடப்பெற்ற அரிமா நெஞ்சன் சொன்னான். கயல் நாடு என்னும் சிற்றரசுக்கு தலைவன் தான் அரிமா நெஞ்சன். அவனுக்கு நெருங்கிய நண்பனாக விளங்கிடும் வாய்ப்பு பெற்றவன் தான் நரித்தலையன். பெயரை கேட்டாற் போல சூது மதி கொண்டு சூழ்ச்சி வலை பின்னி அரிமா நெஞ்சனுடைய அன்புக்குரிய சுற்றத்தாரையும் நண்பர்களையும் விரட்டிவிட்டவன். இந்த உண்மையை புலவர் எடுத்துரைத்த போதெல்லாம் அதை நம்ப மறுத்தான் அரிமா நெஞ்சன். இப்போதும் அதே புலவரிடம் அவன் நரித்தலையனின் பகையை பொருள் கொடுத்தாவது பெற்றிட வேண்டுமென்று கூறியதும் அவர் வியப்பில் ஆழ்ந்தார். கயல் நாட்டு காவலனா இவ்வாறு பேசுவது? நரித்தலையன் மீது திடீரென இப்படி கோபம் பொங்குவானேன்? அவன் தீயவன், தீயனும் கொடியவன் என்று நான் எடுத்து கூறிய போதெல்லாம் என் பேச்சை ஏற்றுக்கொள்ள மறுத்தாய். இப்போது அவன் எந்த பகையும் உன்னோடு கொள்ளவில்லை, நண்பனாகத்தானே இருக்கிறான். திடுமென அவனை பகைவனாக்கிக் கொள்வதால் பயன் என்ன என்று புலவர் கேலி புன்னகையை புரிந்தவாறு அரிமா நெஞ்சனை கேட்டார். புலவரே, என்னை மன்னித்து விடுக. தொடக்கத்தில் அந்த துரோகியை பற்றி நீவிர் எச்சரித்த போது என் செவிகள் அடைபட்டு கிடந்தன. என்னுடன் மிக நெருக்கமாக இருக்கிறானே என்று எண்ணி ஏமாந்தேன். அடுத்து கெடுக்கும் கூட்டத்தைச் சேர்ந்தவன் நரித்தலையன் என்பதை அவனது அண்மை கால செயல்கள் வாயிலாக தெளிவாக உணர்ந்து கொண்டேன். அரிமா நெஞ்சனின் கண்கள் கலங்கின. புலவர் அவனுக்கு ஆறுதல் வழங்கியவாறு அறிவுரை கூறினார். என் செய்வது? எளிதில் யாரையும் நம்பிவிடும் இயல்பு உனக்கு. யாரிடமும் அவன் பெற முடியாத மதிப்பை நீ அவனுக்கு அளித்தாய். கொள்ளிக்கட்டையால் தலையை சொரிந்து கொள்வது என்பார்களே, அதை போல நரி தலையனுக்கு நண்பர்கள் வரிசையில் முதலிடம் வழங்கினாய் என்று அவனை பகைவனாக ஆக்கிக் கொள்ள என்ன விலை கொடுக்கவும் தயார் என்கிறாய். இதைத்தான் வள்ளுவர் அழகாக எழுதியிருக்கிறார். அதாவது தன்னை அடுத்திருந்தவாறே தனக்கு மாறான காரியங்களை செய்பவனுடைய பகையை பொருள் கொடுத்தாவது வாங்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இப்போதாவது அந்த குரல் மொழி உன் கண்ணை திறந்து கண்டு களி பேருவசை கொள்கிறேன். சிற்றரசன் செந்தமிழ் புலவரை கட்டி தழுவிக்கொண்டு, எங்கே என்னை திருத்திய அந்த குறளை உங்கள் வாயால் ஒருமுறை சொல்லுங்கள் புலவரே என்றான். புலவர் அந்த குறளை இசையுடன் பாடி காட்டினார். அந்த குறள் இதோ: கொடுத்தும் கொழல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. பகை மாட்சி என்ற தலைப்பில் அதிகாரம் 87, பாடல் 867.
நேர்கள் இதுவரை கேட்டது முக்காலம் உணர்ந்த வள்ளுவ பெருந்தகையின் குறளோவியம்.